Hi friends, welcome to Suji Bites KGF. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிம்பிள் டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான ஒரு ஒயிட் பம்கின் வச்சு ஒரு பச்சடி ஒன்று நான் செஞ்சு காமிக்க போகிறேன். இது வந்து நீங்கள் கண்டிப்பாக சீக்கிரமாக செஞ்சிடலாம். அதே ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது சாப்பிட்ணுன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இது ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. ஒயிட் ரைஸோடு சூப்பராக இருக்குது. இது வந்து அது அட் the same time சீக்கிரம் நம்ம செஞ்சிடலாம். இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள், செய்முறையெல்லாம் நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா நான் இது வீடியோ எடுக்க மறந்துட்டேன். இது எங்கள் தோட்டத்தில் விட்ட வெள்ளை பூசணிக்காய். இது வந்துட்டு சின்னதாக தான் இருக்குது. இது வந்து நம்ம இவ்வளோ தேவைப்படாது. ஒரு சின்ன சைஸ் வந்து நம்ம ஒரு பகுதி கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், விதை கூட அதிகமாக இல்லை. இப்போ இது வந்து நம்ம தோல் சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி க்யூப்ஸாக கட் பண்ணி நான் அதிகமாக தோல் அந்த விதெல்லாம் எடுக்கலை. சின்ன சின்ன க்யூப்ஸாக இப்போ நம்ம கட் பண்ணின்னு வரலாம். கட் பண்ணிட்டு வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். காயெல்லாம் மூழ்கிற மாதிரி தண்ணி வச்சுருக்கேன். நம்ம தோல் சீவி கட் பண்ணி வச்சுருக்கேன் பூசணிக்காயெல்லாம் அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா தண்ணி கொஞ்சம் தாராளமாக வைங்க. ஏன்னா அது வந்து சீக்கிரம் வெந்துடும். அதனால் நல்லா அது மூழ்கி சீக்கிரம் வெந்துடும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பாருங்கள், நல்லா ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு, ரொம்ப கொல கொலான்னு வேக வச்சிடாதீங்க. இது பாருங்கள், அந்த கத்தியில் கட் பண்ணும்போதே நல்லா வெந்துடுச்சு. இப்போ நான் வந்து கையிலையும் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப மெதுவாக வேக வேண்டாம், இந்த அளவுக்கு போதும். ஒரு 90% குக்கானா போதும். இவ்வளோ தான். இது வந்து நம்ம இருத்து தனியாக நம்ம வடிகுடையில் போட்டு இருத்து வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு அரை லிட்டர் தயிர் வந்து ஒரு கிண்ணத்தில் வந்து எடுத்து வச்சுருக்கேன். நல்லா வந்து விஸ்கர் வச்சு நல்லா நம்ம வந்து பீட் பண்ணிக்கலாம். பீட் பண்ணி அது இருக்கட்டும். இப்போ நம்ம இதுக்கு ஒரு சின்ன சிம்பிளாக ஒரு தாளி பொண்ணு கொடுக்கலாம். ஒரு கடாய் வச்சு ஒரு 1.5 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்துட்டு கொஞ்சமாக ஜீரகம், ஒரு டீஸ்பூன் வந்து உளுந்த பருப்பு சேர்த்துன்னு இருக்கேன். கூடவே பார்த்திங்கன்னா அதெல்லாம் நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச பின்னாடி வரமிளகா, பச்சை மிளகா, கருவேப்பிலை ரெண்டும் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு பச்சை மிளகா வேண்டாம்னா நீங்கள் வெறும் வரமிளகா சேர்த்துக்குங்க. நல்லா ஒரு 20 வெங்காயம் வந்து கட் பண்ணி, சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் ரெகுலர் வெங்காயம் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் ரொம்ப வந்துட்டு வதங்க வேண்டாம். ஏன்னா கொஞ்சம் இது வந்து நம்ம பச்சடி, தயிர் பச்சடிக்கு தான் நம்ம இது சேர்க்க போகிறோம். அதனால் ஸோ கொஞ்சம் அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வதக்கினா போதும். கொஞ்சம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் நம்ம வதக்கினா போதும். அவ்வளோதான் போதும். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன் பாருங்கள், போதும். இப்போ வந்து இதெல்லாம் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக சூடு ஆறட்டும். சூடு ஆறின பின்னாடி நம்ம இது கலக்கி வச்சுருக்க அந்த தயிரில் வந்து நம்ம வடிகட்டி வச்சுருக்க பூசணிக்காய் சேர்த்துக்கலாம்.
கண்டிப்பாக நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள். இப்போ நம்ம தாளித்து வச்ச வெங்காயம், அந்த தாளிப்பு அதெல்லாம் அது கூட நம்ம வந்து இதே தயிர் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குங்க. ஏற்கனவே நம்ம காய் வேகும்போது கொஞ்சம் சேர்த்துருக்கோம். இதுக்கு எவ்வளோ வேணுமோ இந்த தயிருக்கு அந்த அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குங்க. நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு எல்லாம் நல்லா கலக்கி விடலாம். எல்லாம் நல்லா பைண்ட் ஆகட்டும். எல்லாம் கலக்கி விட்டு அடுத்து பார்த்திங்கன்னா நான் வந்து நல்லா கொஞ்சம் ஒரு கைப்பிடிய நிறைய இது வேர்க்கடலை நல்லா ரோஸ்ட் பண்ணி வறுத்த வேர்க்கடலை தோல் நீக்கி சேர்த்துருக்கேன். சாப்பிடும்போது அந்த நட்டி ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி அப்படி ட்ரை பண்ணுங்கள். எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் வந்து வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். அவ்வளோதான், நம்மளுடைய டேஸ்டியான ஹெல்த்தியான வெள்ளை பூசணிக்காய் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங் Suji Bites.